சூரியனின் ஒளிவட்ட பாதையை ஆய்வு செய்வதற்கான பிஎஸ்எல்வி சி 59 ஏவூர்தி ஏவுதலை நாளைக்கு ஒத்திவைத்தது இஸ்ரோ. பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு தமிழக அரசு அறிவித்த நிவாரண உதவி சிறிதும் போதுமானதல்ல என மருத்துவர் ராமதாஸ் சாடல். மகாராஷ்டிராவில் நாளை புதிய அரசு பதவியேற்பு. ஆளுநரை சந்தித்து ஆட்சியமைக்க உரிமை கோரினார் தேவேந்திர பட்னாவிஸ். புயல் பாதிப்பால் முகாம்களில் தங்கியுள்ள மக்களை வெளியேற்ற தமிழக அரசு முயற்சிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதிக்கு செல்ல அனுமதி மறுத்தது எதிர்க்கட்சித் தலைவரின் உரிமைக்கு எதிரானது என ராகுல் காந்தி புகார். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மெரினா கடற்கரையில் கம்பிவட மகிழுந்து சேவையை தொடங்க மாநகராட்சி நிர்வாகம் திட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 32,240 கனஅடியாக அதிகரிப்பு. பெஞ்சல் புயல் பாதிப்புகளுக்காக தமிழக அரசு கோரியுள்ள நிதியை நடுவண் அரசு வழங்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். புயல் மழை காரணமாக வட மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி குறைந்ததால் தேனி மாவட்டத்தில் வாழை இலை விலை வெகுவாக சரிவு. சென்னை சோழவரம் அருகே ஆந்திராவில் இருந்து கடத்தி வரப்பட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சா பறிமுதல், 3 பேர் கைது.